வணக்கம், நான் ரகுநந்தன் பேசுகிறேன். தடைகள் வாழ்க்கையில் இருக்கிறது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் வாழ்க்கையே தடையாக இருந்தால் என்ன பண்ண முடியும்? அதுதான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பித்ருதோஷம் என்ற தலைப்பில் பார்க்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட். ஜோதிடத்தில் பல தோஷங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான தோஷம் பித்ருதோஷம். இப்போ தோஷங்கள்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பிரம்மஹஸ்தி தோஷம், நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், எதை வேணாலும் நிறைய தோஷங்கள், மங்கல்ய தோஷம், எல்லா தோஷங்களும் இருக்குது. ஆனால் முக்கியமான ஒரு தோஷம்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பித்ருதோஷம். அப்போ பித்ருதோஷம் அப்படின்னு எப்படி உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கான்னு தெரிய வருது? ஒன்று, நிரந்தரமான வேலை இல்லாதவங்க, நிரந்தரமாக வேலை ஒரு இடத்துல நிரந்தரமாக இல்லாத சூழ்நிலைகள் உருவாகிறது. அதாவது அங்கே சக்ஸஸ் வரும்போது உங்களுக்கு அந்த என்ஜாய் பண்ண முடியல, நீங்கள் வேலையை மாற வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகுது. அதுக்கப்புறம் உங்களுடைய, அதாவது அந்த வேலை செய்கிற இடத்துல பாஸ் கூட அடிக்கடி எல்லா இடத்துலையும் போனீங்கன்னா அந்த இடத்துல பிரச்சனைகள் வரக்கூடியது, அது இன்னொரு வகையானது. அப்புறம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் பொழுது ஆரம்பத்தில் ஓரளவுக்கு நன்மையாக இருக்கும், ஓரளவுக்கு பிக்கப் ஆகிற ஒரு காலகட்டத்தில் அப்படியே உங்களுடைய பிஸ்னஸ் அவ்வளோ முன்னேற்றங்கள் இல்லாத சூழ்நிலைகள். அதுக்கப்புறம் நீங்கள் விட்ட பிறகு அதே பிஸ்னஸ் அந்த பிஸ்னஸ் அந்த அந்த இண்டஸ்ட்ரியில் அதெல்லாம் முன்னேறக்கூடிய சூழ்நிலைகள். இந்த மாதிரி அதுக்கப்புறம் திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடியது. அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம், திருமணம் ஆச்சுன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, அது ஆண் குழந்தைகள் வாரிசு இல்லாத அந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடியதெல்லாம் இந்த பித்ருதோஷத்தின் அறிகுறிகள். சிலவங்களுக்கு நோய்கள் இருக்கும், தொடர்ந்து நோய்கள் பிரச்சனைகளாக வரும், அதாவது கன்சிஸ்டன்ட் குரோனிக் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய அதுவும் அதனால் ட்ரபிள்ஸ் வரக்கூடியதெல்லாம் அதுவும் ஒரு பித்ருதோஷத்தின் அறிகுறி தான். கடன்கள், அதாவது நமக்கும் கடன்கள் இருக்குது, நம்மளுடைய தந்தையருக்கும் கடன்கள் இருக்குது, அதுவும் ஒரு பலமான பித்ருதோஷத்தின் அறிகுறிகள் தான் இதில் தெரிய வருது. அப்புறம் இப்போ பித்ருதோஷம் எப்படி நம்ம என்ன பித்ருதோஷம் எதனால் வரக்கூடியதுன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய இப்போ நம்ம பிறந்திருக்க ஒரு குடும்பத்தில்னு வைங்க, அந்த குடும்பத்தில் நம்ம தாத்தா பாட்டி பாட்டு அதுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு 7 தலைமுறைகள் இல்லை அதுக்கு மேலே வச்சிருங்க, அவங்க பண்ணுற புண்ணியங்களும் பாவங்களும் தான் நம்ம அனுபவிக்கக்கூடிய சில விஷயங்கள். அதாவது இப்போ பாவ செயல்கள் அவங்க செஞ்சாங்கன்னா, அதாவது கொலை, கொள்ளை, இல்லை ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க பண்ணாங்கன்னா நமக்கும் அந்த தோஷம் அந்த பரம்பரையில் வரக்கூடியது தான் பித்ருதோஷத்தின் ஒரு ஃப்ளோ. அடுத்தது அவங்க பண்ணது நமக்கு ஏன் பாதிக்குது அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இப்போ பார்த்தீங்கன்னா ஒருவேளை நம்மளே தான் அந்த பித்ருவா இருக்கலாம், அந்த குடும்பத்திலே ஒரு 7 தலைமுறைக்கு நம்ம கூட அதை செஞ்சுட்டு மறுபடியும் அதே குடும்பத்தில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அதை அனுபவிக்கிறதுக்காக. அதனால் பித்ருதோஷம் வர்றதுக்கு இதுதான் காரணமான ஒரு முக்கியமான விஷயம். சரிங்களா? இது பரம்பரையாக வரக்கூடிய ஒரு பிரச்சனை. Okay, it comes in your DNA அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் அதில். அடுத்தது அடுத்து வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிக்கிறது. ஓகே, ஜாதகத்தில் சூரியன், சன், சூரியன் வந்து மறைந்த இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கூடியது 6, 8, 12. அதாவது லக்னத்திலிருந்து from the lagna 6, 8, 12 houses, 6, 8, 12ஆம் வீடுகளில் சூரியன் இருந்து அது நீச்சமாக இருக்கணும். நீச்சமாகவும் இருந்து அதற்கப்புறம் இது வந்து ஒரு கண்டிஷன். செகண்ட் கண்டிஷன் வந்து அதே சூரியன் நீச்சமாக 6, 8, 12 இருந்து 9ஆம் இடம் 9th house இருக்கு இல்லைங்களா? லக்னத்திலிருந்து 9ஆம் இடம்னா பாக்யஸ்தானம், பித்ருஸ்தானம், இதெல்லாம் வந்து இந்த 9ஆம் இடம் குருஸ்தானம், அதெல்லாம் 9ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. அப்போ 9ஆம் இடமும் பாதிக்கிறவங்க, 9ஆம் இடமும் வலுவடைந்து, அதாவது it is not strong, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவங்களுக்கு கூட இந்த பித்ரு தோஷத்தின் அறிகுறி, பித்ரு தோஷம் ஜாதகத்தில் கண்டுபிடிக்கிறது இது ஒரு முறை. அதையும் பியாண்ட் this, அதுவும் இல்லாமல் ராகு கேது அதனுடைய சம்பந்தம் சூரியனுக்கு வந்தாலும் கூட பித்ருதோஷத்தின் ஒரு அறிகுறி தான். சனியும் ராகுவும் அதுவும் சூரியனுடைய ராசிகளில் இருந்து அது சூரியன் பலம் கம்மியாக இருந்தால் இது வந்து பித்ருதோஷத்தின் சில அறிகுறிகள் தான். அதே நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது. சிலவங்களுக்கு அவங்களுடைய கர்மாக்கு ஏற்ற மாதிரி பித்ருதோஷத்தின் எஃபெக்ட் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து வேலையில பிரச்சனை வரும், இன்னொருத்தருக்கு வந்து திருமணத்துல பிரச்சனை வரும், இன்னொருத்தருக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் தான், டிபெண்டிங் அப்பான் மற்ற கிரகங்களுடைய அமைப்பும் ஜாதகத்தின் தனிப்பட்ட அமைப்பும் பொறுத்த வரைக்கும் தான் இருக்கு. சரிங்களா? இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அகஸ்திய மாமுனிவர் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பரிகார முறைகள் வந்து ராமேஸ்வரம் மாதிரி இடங்களில் சென்று அங்கே ஒரு திலஹோமம் பண்ணி, அதாவது அந்த இடத்துல போய் திலஹோமம் சொல்லியிருக்காரு. அதுவும் குறைந்தது 2000 ஆகூர்த்தி மந்திர ஜபம் பண்ணி திலஹோமம் அந்த இடத்துல பண்ணி, அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மக்களுக்கு, அல்ல ஏழை எளிய மக்கள் இல்லை யாருக்கும் வந்து அன்னதானம் கொடுத்து ஒரு வேண்டுதலும் வைக்கணும். அதாவது இறைவா, இந்த புண்ணியம், இந்த திலஹோமம் பண்ணதும் இந்த அன்னதானம் பண்ண புண்ணியம் பூரா என்னுடைய முன்னோர்களுக்கு போய் சேரணும்னு அர்ப்பணம் பண்ணும். அப்போ தான் இந்த பெனிஃபிட் ஆஃப் திலஹோமம் அவங்களுக்கு போய் சேரும். அவங்களுக்கு போய் சேரும்பொழுது அவங்க எந்த நிலையில் இருக்காங்களோ அவங்களுக்கு அடுத்த பெட்டர் நிலையில் அவங்க போவாங்க. ஓகே, இப்போ நம்ம ஃபிசிக்கல் வேர்ல்டில் இருக்க அவங்க வந்து பித்ருலோகத்திலையோ இல்லை எந்த லோகத்தில் இருந்தாலும் அவங்க அடுத்த லெவல் பெட்டர் லெவலில் போகும். நீங்கள் இது பண்ண இந்த புண்ணியம் வந்து உங்கள் பரம்பரையில் போய் சேரும். அப்போ அவங்க உங்களுக்கு பிளஸ் பண்ணுவாங்க. அவங்க பிளஸ் பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு வந்து அந்த பெனிஃபிட் வந்து வந்து சேரக்கூடியது இருக்கும். அவங்க பிளஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த தடைகள், அதாவது இப்போ நான் சொன்ன முதல்ல இந்த வீடியோக்கு முதல்ல சொன்ன தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கண்டிப்பாக கேரண்டியாக கிடைக்கக்கூடியது.